Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மசாலா எதுவும் யூஸ் பண்ணாமல் வரமிளகாயை மட்டும் யூஸ் பண்ணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் கடுகு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டாலே போதும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் நான் ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். விதையை நீக்கிட்டு சேர்த்துக்கணும். விதையோடு சேர்த்துட்டா ரொம்ப காரமாக இருக்கும், விதை சேர்க்கக்கூடாது. வரமிளகாய் சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழியை இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சிக்கன் மட்டும் சேர்த்தா போதும், இது கூட தண்ணி சேர்க்க தேவையில்லை. சிக்கன்லேயே நல்லா தண்ணி விட்டு வரும், அதனால நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சிக்கன் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் நம்ம இதில் உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்த உடனே நல்லா தண்ணி விட்டு வரும். ஒரு தடவை கிளறி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே விட்டுறலாம். பத்து நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் சிக்கன் கூட எந்த தண்ணியுமே சேர்க்கலை. பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அடுத்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. மசாலாவும் நல்லா சிக்கனில் இறங்கியிருக்கு. இந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் சிக்கன் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. சப்போஸ் வேகலைன்னா ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். அடுத்து இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் பெப்பர் பவுடர் சேர்க்குறேன். அடுத்து மல்லி இலை சேர்த்து ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
சுவையான சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இதே போல் செஞ்சு பாருங்கள். உப்பு காரம் மட்டும் நம்ம தேவைக்கேற்ப அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. பார்க்கவே சாப்பிடணும் போல் தோணுது. இது வந்து ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி.
பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு தடவை இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.